ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பேத் ராகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவண பகாய நமக. உலகெங்கும் வாழும் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் சிம்ம ராசிக்கான மாத பலன்கள் பார்க்குறோம். இந்த மாத பலன்கள்ல ஏப்ரல் மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்குது, அதனால என்ன பலன்கள் நமக்கு மாறுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதையும், உங்க ராசிக்கு உண்டான சந்திராசிரம தினங்களையும், உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு உண்டான சுப நாட்கள், ஏப்ரல் மாதத்திற்கான சுப நாட்கள் எது எது, அசுப நாள் எது, யோக நாள் எது தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். சில நாட்கள் அதில் விடுபட்டிருக்கும். அதெல்லாம் மத்திய பலனை கொடுக்கக்கூடிய நாட்கள். ஏன் அந்த நாட்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க ஒரு வேலையை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது. இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, நமக்கு நாள் இது ஒத்து வருதா, கேலண்டர்ல கொடுத்துருக்கக்கூடிய பொதுவான நாள் அப்படிங்கிறது வேற, உங்க நட்சத்திரத்திற்கு உண்டான நாள் அப்படிங்கிறது வேற. அப்ப நம்ம நட்சத்திரத்திற்கு இந்த நாள் நல்ல பலனை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு நீங்க ஒரு தெளிவோட ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக தான் ஒரு வழிகாட்டியா இந்த சுபநாள் அசுபநாள் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே நாம ஒவ்வொரு ராசியினுடைய அதிதேவதைகளையும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய அதிதேவதைகளையும் எந்த படங்களை வீட்டுல அலுவலகத்துல வச்சுக்கிட்டா நமக்கு தொடர்ந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எல்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். அதனால வேற வேற தகவல்கள் வந்து நீ வருங்காலத்துல கொடுக்கலாம். இந்த மாதம் இது போதும். சரி வாங்க இப்ப ராசி பலனுக்குள்ள போலாம். அன்பான சிம்ம ராசி நேயர்களே, உங்க ராசிநாதன் சூரிய பகவான் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் பதினாலு நாலு இருபத்தி ஐந்து வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப உடல் ரீதியான உடல் உபாதைகள், சிரமங்கள், நோய் நொடி வர்றது, அடுத்தது சூரியனா இருக்கிறனால தந்தையினால் அனுகூலம் இல்லாம போறது, அரசு அரசு சார்ந்த வேலைகள்ல சில சிக்கல்கள் வர்றது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பலன்கள் நடக்காம போறது, இதெல்லாம் நடக்கும். குழந்தைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த டைம் வந்து அவ்வளவு சரியான நேரம் இல்லை. அதுக்கு அடுத்தது பதினாலு பதினைந்து நாலு இருபத்தி அஞ்சுல இருந்து உங்க ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். பாக்கியஸ்தானம் அவருக்கு நட்பு ஸ்தானம். ஆனா பாக்கியஸ்தானாதிபதியும் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல அயன சயன போக விரயஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறார்.
அதனால இந்த மாசம் உங்களுக்கு வரக்கூடிய என்ன வரவுகள் வந்தாலும் செலவுகள், அதுவும் நீச்ச ராசியில வந்து அமர்ந்திருக்கிறதுனால செலவுகள் அதிகமா இருக்கும். அப்ப செலவுகள் வந்து சரி பண்றோம் அப்படின்னா அந்த செலவுகளை சுப செலவுகளை நம்ம மாத்திக்கணும். சுப செலவுகளை எப்படி மாத்துறது? அது செவ்வாயா இருக்கனால திருமணத்துக்கு செலவு பண்ணலாம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு பண்ணலாம். வண்டி வாகனங்களோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணலாம். இப்ப இதெல்லாம் வந்து செலவு தான், ஆனா சுப செலவு பின்னாடி நமக்கு திருப்பியும் பயன்பட்டுக்கும். இந்த மாதிரி செலவுகளை வந்து நீங்க யோசிச்சு பார்த்து கரெக்டா நீங்க செஞ்சுட்டீங்கன்னா வீண் விரயங்களை நம்ம தடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கரமாகி இருக்காரு. கூடவே உங்க ராசிக்கு மூணு பத்துக்கு உண்டான முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல உச்சமடைந்து அவரும் வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அப்ப இரண்டு கிரகங்களும் இங்க வக்கரத்துல இருக்கிறனால வக்கரம் நிவர்த்தி ஆயிடுச்சு. பட் ஆனா ஏழு நாலு ஏழாம் தேதி ஏழு நாலு இருபத்தஞ்சு அப்ப புதனுக்கு வக்கரம் நிவர்த்தி ஆயிடுது. பதிமூணு நாலு இருபத்தஞ்சு அப்ப சுக்கிர பகவானுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிடுது. அப்ப சுக்கிர பகவான் உச்சத்துக்கும் புதன் பகவான் நீச்சத்துக்கும் வந்துருவாங்க. அப்ப நீச்ச கிரகத்தோட ஒரு உச்ச கிரகம் இருக்கிறது நீச்ச வங்கமாகி நீச்ச வங்க யா ராஜ யோகத்தை கொடுத்துரும். அப்ப தனகாரகன் எட்டாம் இடத்துல இருந்து நீச்ச வங்க ராஜயோகத்தை வழங்குறாரு. அப்ப எட்டாம் இடம்ங்கிறது நோய் நொடி, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம். அப்போ உங்களுக்கு திடீரென எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, வங்கி செக்கில் கையெழுத்து போடுறது, காலையில வாங்குறது விற்கிறதுல கொஞ்சம் எல்லாம் படிச்சு பார்த்து எல்லாம் கரெக்டா இருக்கணும். ஒரு தடவைக்கு பல தடவை நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி நீங்க கையெழுத்து போடுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா ஏமாற்றத்தை கொண்டாந்து கொடுத்துரும், பிரச்சனைகளை கொண்டாந்து கொடுத்துரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்று பத்துக்கு உண்டான சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால பத்தாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் பத்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் எட்டாம் இடத்து அதிபதியான குருவும் பரிவர்த்தனையான காரணத்தினால உங்க லாபஸ்தானாதிபதி இல்ல உங்க பத்தா தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திற்கும் குரு பகவான் எட்டாம் இடத்திற்கும் வந்துடுறாங்க. அந்த குரு எட்டுல இருக்கிறாரு. அப்போ உடல் ரீதியான குழந்தைகளுக்கு செலவுன்றது, கல்வி, குழந்தைகளுடைய கல்வியில பாதிப்பு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவியினால நல்ல யோகம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சுகபாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் நாலுங்கிறது சுகஸ்தானம், தாய், வண்டி, வீடு, வாகனம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம். ஒன்பது பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம், தந்தை, தந்தையினுடைய செல்வாக்கு, தந்தைகிட்டிருந்து நமக்கு வர வேண்டியது, ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீக பயணம், கருவூலம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடம். அது ஒன்பதாம் இடத்திலேயே உங்க ராசிநாதன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே சமயம் அது ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுகபாக்கிய அதிபதியான செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல நீச்ச ராசிக்கு வந்ததுனால இந்த பலன்கள் அப்படியே தடைபட்டு போயிடும். அங்கிருந்து நீச்ச ராசியில இருந்து என்னதான் பார்த்தாலும் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்காது. ஏன்னா செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய சாரம் வாங்கியிருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஆறு ஏழுக்கு உண்டானவர். சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது அவ்வளவு இணைவு அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான பலன்கள் இல்லை. அது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது, போராட்டங்களை கொடுக்கக்கூடியது. ஆக நீங்க வந்து வீடு வாங்குறது, கல்வி, காலி நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறப்ப, வண்டி வாகனத்துல போறப்ப இதெல்லாம் நீங்க வந்து இந்த மாசம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்க ராசிக்கு ஆறு ஏழுக்கு உண்டான சனி பகவான் எட்டாம் இடத்துல அஸ்தங்கதமான ராகு பகவானோட சனி பகவானும் பூரட்டாதி நாலு அப்படின்னு குரு பகவானுடைய சாரம் வாங்கியிருக்காரு. ராகு பகவானும் பூரட்டாதி நாலுல குரு பகவானுடைய சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப பூரட்டாதி நாலு அப்படிங்கிறது உஸ்திராம்ச பாவம். அதனால ராகு பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த செல்வங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குவார். இந்த மாசம் வாரி வழங்குவதற்கு உண்டான தகுதியை பெற்றிருக்கார். அப்ப இப்ப என்னன்னா நீச்ச பங்க ராஜ யோகம் பெற்ற புதனால திடீர் அதிர்ஷ்டங்களும் சுக்கிர பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை ஆனதுனால உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கும், குழந்தைகள் குழந்தைகளுடைய கல்வி செலவு, அவங்களால வந்து வீண் விரயங்கள் கொஞ்சம் வர்றதுக்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த மாசம் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பும் குறைவில்லாத மாசம். ஆனா அதுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னாலும் கிடைச்சாலும் கை கட்டும் வாய் கட்டும் அப்படிங்கிற மாதிரி எட்டாம் இடத்துல வந்து இவ்வளவும் இருக்கிறதுனால உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கிறத விட திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய புதன் பகவான் தான் உங்களுக்கு இந்த மாசம். புதன் பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல நிலையில கொடுக்கிற நிலையில இருக்கிறாங்க. அதனால மகாவிஷ்ணுவுடைய வழிபாடும் காளி வழிபாடும் இந்த மாசம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இவங்களால கிடைக்கக்கூடிய பலன்கள் தடைபடாம மிக மிக சிறப்பாக கிடைக்கும். சரி, இப்ப சந்திரா சிம்ம ராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி ஐந்து நாலு இருபத்தி ஐந்து காலை ஏ காலை மூணு முப்பது மணி முதல் இருபத்தி ஏழு நாலு இருபத்தி ஐந்து அதிகாலை மூணு நாற்பது மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஏப்ரல் ஒன்று, இரண்டு, நாலு, ஆறு, பத்து, பனிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் சுப நாட்கள். அசுப நாட்கள் ஏப்ரல் மூன்று, பதினொன்னு, பதிமூணு, பதினைந்து, இருபத்தி ஆறு. யோக நாட்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஏப்ரல் ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்னு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் சுப நாட்கள். அசுப நாட்கள் ஏப்ரல் மூன்று, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, இருபத்தி ஏழு. யோக நாட்கள் ஏப்ரல் இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து. உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஏப்ரல் ரெண்டு, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்பது, முப்பது. அசுப நாட்கள் ஏப்ரல் ஒன்று, நாலு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் அசுப நாட்கள். யோக நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து. நேயர்களே, இந்த இதை வந்து சுபநாள் அசுபநாள ஒரு இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகரமா இருக்கும் அப்படிங்கிறத தான் இதை கொடுத்துருக்குறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம்.